Kadavul Parvai TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவக்ரபெயர்ச்சி பலன்கள் 2024. குருவக்ரபெயர்ச்சி ஆரம்பம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி தொடங்கி 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் குரு பகவான். எனவே இந்த குருவக்ரபெயர்ச்சியானது எந்தெந்த ராசிக்கு சாதகமாக இருக்கும், எந்தெந்த ராசிக்கு பாதகமாக இருக்கும் என்று இந்த பதிவின் மூலம் பார்ப்போம். இந்த குருவக்ரபெயர்ச்சியானது கும்பராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தால், குரு பகவான் 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலும், சனி பகவான் ஜென்மஸ்தானத்திலும், ராகு பகவான் 2ஆம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலும், கேது பகவான் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திலும் இருக்கிறார்கள். எனவே இந்த குருவக்ரபெயர்ச்சியானது கும்பராசிக்கு எப்படி இருக்கும், வாங்க பார்க்கலாம். இதுவரை குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்ந்து குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். நீங்கள் இப்போது வேலை செய்யும் இடத்தில் இக்கட்டான சூழ்நிலைகள் இருந்தாலும் அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். மேலும் அங்கு புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் எந்த செயலையும் திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். கணவன் மனைவியிடையே சிறு சிறு மன வருத்தம் இருந்தாலும் நீங்களே சூழ்நிலையை புரிந்து கொண்டு சமாதானம் ஆகும் சூழ்நிலை உண்டாகும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் சந்தர்ப்பம் உருவாகும். இறைவன் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை புரிந்து நடக்கக்கூடிய காலம் இது. இதுவரை இருந்த தடைகள் விலகி வெற்றி பெறும் காலம். அது மட்டும் இல்லைங்க, புதிய வீடு, புதிய மனை, புதிய வாகனம் வாங்கும் மகிழ்ச்சியான தருணம் உண்டாகும். குழந்தை இல்லாத கும்பராசிக்காரர்கள் மருத்துவ ஆலோசனையை பின்பற்றி அதற்குரிய மருந்துகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் புத்திர பாக்கியம் கிடைக்கும் மகத்தான நேரம். இப்போது நீங்கள் இருக்கும் வீட்டை மராமத்து பணி செய்யும் நிலை உண்டாகும். மனதில் புதிய தன்னம்பிக்கையும் தைரியமும் பிறக்கும். புதிய தொழில் தொடங்கும் நல்ல தருணம். கூட்டு தொழில் தொடங்க ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படவும். அது மட்டும் இல்லைங்க, தாயிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அன்பு அதிகரிக்குங்க. தாயின் உடல்நிலையில் அக்கறை தேவை. இதுவரை இருந்து வந்த கடன் பிரச்சனை தீரும். பண வரவு சற்று அதிகரிக்கும் காலகட்டம். செலவுகளை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து செலவு செய்யும் நிலை உண்டாகும். புதிய நண்பர்களிடம் பார்த்து யோசித்து பழக வேண்டும். அப்படி பழகினாலும் குடும்ப ரகசியங்களை அவர்களிடம் சொல்வதை தவிர்ப்பது நன்மை. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும் நல்லதொரு தருணம். இதுவரை உங்களுக்கு உடல் ரீதியாக இருந்த தொந்தரவுகள் சரியாகி உடலில் ஆரோக்கியம் உண்டாகும். உங்கள் உடலையும் மனதையும் சரிவர கவனித்துக் கொள்வது நன்மையை தரும். உங்கள் குழந்தையின் படிப்பிற்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். மாணவர்கள் படிப்பில் சற்று அக்கறை எடுத்து படிக்க வேண்டிய காலம்.
உங்களை வேண்டாம் என்று விலகி சென்ற நண்பர்களும் உறவினர்களும் உங்களை தேடி வந்து மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். தூரதேச பயணத்தால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் நேரம். தொழிலில் நீங்கள் எதிர்பாராத லாபத்தை சந்திப்பீர்கள். ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது மிகுந்த நல்ல பலனை தரும். இந்த வக்ர பயிற்சி காலத்தில் ஏதேனும் ஒரு அநாத ஆசிரமத்திற்கோ அல்லது ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கோ சென்று அங்குள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளையோ அல்லது அன்னதானமோ அல்லது வஸ்திர தானமோ செய்தால் உங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை காண்பீர்கள். மேலும் பல்வேறு புதிய விஷயங்கள் நம்ம சேனலில் வர காத்திருக்குங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.